வணக்கம். RED நியூஸ் செய்திகளுக்காக நான் சுனிதா ராமச்சந்திரன். செங்குன்றத்தில் விநாயகர் சதுர்த்தி விழாவை முன்னிட்டு காவல்துறை மற்றும் சிலை அமைப்பு குழுவினர் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. நாடு முழுவதும் விநாயகர் சதுர்த்தி விழா வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி கொண்டாடப்பட உள்ளது. செங்குன்றம் காவல் மாவட்ட எல்லைக்குட்பட்ட பகுதிகளில் விநாயகர் சிலை நிறுவி வழிபாடு செய்வது குறித்து சிலை அமைப்பு குழுவினருடன் காவல்துறை ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. செங்குன்றம் காவல் நிலையத்தில் செங்குன்றம் காவல் மாவட்ட துணை ஆணையர் பாலாஜி தலைமையில் விநாயகர் சிலை அமைப்பு குழுவினருடன் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. உதவி ஆணையர்கள் செங்கம் சரகம் ராஜா ராபர்ட், அம்பத்தூர் சரகம் பிராங்டி ரூபன், பொன்னேரி சரகம் சங்கர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த கூட்டத்தில் விநாயகர் சிலைகள் அரசு விதிகளுக்கு உட்பட்ட வகையில் பத்தடி உயரம் மட்டுமே இருக்க வேண்டும். ரசாயன கலவை விநாயகர் சிலைகள் இருக்கக்கூடாது. சுற்றுச்சூழலுக்கு தீங்கு விளைவிக்காத வகையிலான காகிதம் மற்றும் களிமண்ணால் ஆன விநாயகர் சிலை மட்டுமே பயன்படுத்த வேண்டும். எளிதில் தீப்பற்றக்கூடிய பொருட்களும் சிலைகளுக்கு அருகில் இருக்கக்கூடாது என்பது போன்று பல்வேறு ஆலோசனைகளையும் விநாயகர் சிலை வைத்து வழிபடும் முறையையும் ஊர்வலங்கள் செல்லும் போது எந்தவித அசம்பாவிதம் நடைபெறாமல் இருக்க பல்வேறு நடவடிக்கைகள் எடுப்பது குறித்தும் அப்போது ஆலோசிக்கப்பட்டது. இதில் காவல் ஆய்வாளர்கள் கிளாஸ்டின் டேவிட், புருஷோத்தமன், காளிராஜ், வேலுமணி மற்றும் உதவியாளர் ஆண்டலின் ரமேஷ், ஜனார்த்தனம் உள்ளிட்ட காவலர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் முடிவில் செங்குன்றம் காவல் நிலைய சட்டம் ஒழுங்கு ஆய்வாளர் விஜயகுமார் நன்றி உரையாற்றினார்.
இல்ல மாப்பிள்ளை பொண்ணு பார்த்து பொண்ணு வீட்டார் மாப்பிள்ளை வீட்டார் பார்த்து அது பத்திரமா கொண்டு போய் அந்த நிகழ்ச்சிக்கு ஒத்துழைப்பு கொடுத்து சிறப்பாக பண்ணியிருக்கிறது எல்லாருக்கும் தெரியும். திரும்பி அதே தான் கடைபிடிக்கணும். போற ரூட் எது?
ரெண்டு பேரும் இணைந்து போகணும். எங்கள் ஆய்வாளர் சொன்ன மாதிரி முதல்ல சிலை வைக்கிறதுலேருந்து பழக்கமான இடத்துல வைக்கிறோம். அடுத்தது ரெண்டு நாலு பேரும் சொல்கிறோம், அட்லீஸ்ட் ரெண்டு பேராவது பேசுறேன், கலக்கியலாக பேசுறேன். மினிமம் எங்களுக்கு ரெண்டு பேர் இருக்கும். இது ஈஸியான ஒரு அப்ரோச் தான். எங்காவது கண்டிப்பாக இருப்பாங்க. ரெண்டு பேருங்கிறது தேங்கிறது ஒரு குறிப்பிட்ட சொல்றோம். ரெண்டு பேரும் ரெஸ்ட் ரூம் போகிறாங்க, ஏதோ போறாங்கன்னா ஒரு ஆள் போகிறது.
என் பேர் பாலாஜி, நான் விசி ரெஜிஸ்டாக இருக்கேன். என்னுடைய
கூடியிருக்கோம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த விநாயகர் உங்களுக்கு வந்து ஆசைப்படுறதுக்காக இந்த இந்த விநாயகர் சதுர்த்தி விழாவை நல்ல முறையில் கொண்டு போகணுன்ற அடிப்படையில் நம்ம எல்லாம் வந்து அதுக்கு வந்து நடந்துட்டு இருக்கு. இது வந்து ஒரு ஒற்றுமை விழா, உண்மையிலுமே மத நல்லிணக்கம் பேணும் விழா. ஸோ இதை நல்லா புரிஞ்சுட்டு அமைதியா இருங்க.
அமையா இருக்கும். இது நம்ம புரிஞ்சுக்கிட்டு இதை இந்த தான் நம்மளுக்கு வந்து அறுவடை முடிஞ்சு ஒரு விழா கொண்டாடுவோம். அது பொங்கலா இருந்தாலும் சரி, மற்ற எதா இருந்தாலும் சரி, அறுவடை திருவிழா அது. அதே மாதிரி இந்த ஆடி மாசத்தோடைய ஆடி மாசத்துக்கு முன்னாடி வந்து மழை நம்மளுக்கு அதிகம். ஏற்கனவே உங்களுக்கு அறிவுறுத்தியாச்சு. இந்த அறிவுறுத்தினுடைய அடிப்படையில நீங்க வந்து அன்பா நீங்க நடக்கிறது தான் நல்லது. ஸோ ரேஷ் டிரைவிங் போறது, ஒரு சிலை வந்து இன்னொரு சிலை இந்த வண்டியில முந்தி போறது, இதுல போய் சேசிங், இதுல போய் ஒரு கடவுளை வச்சுட்டு இருக்கிறோம் நம்ம. இதுல போய் நம்ம வந்து முந்தி முந்தி போய் நம்மளுடைய விளையாட்டை நம்ம காட்டுவோம். விளையாடுறதுன்னு ஒரு இடம் இருக்கு, சரியா? நம்ம வந்து சரி. அதே மாதிரி வந்து கடந்த கடந்த காலங்கள்ல
வேற எதுவும் அவருக்கு பெருசா இல்லை.
சென்டிமெண்டா இருக்கிறத காட்டிலும் அது உள்ள.